ஹலோ, ரமண ரமா போட்டு. அனைவரும் ஆரோக்கியமாக, சந்தோஷமாக, நிம்மதியாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இப்போது அடுத்த பகுதியை பார்ப்போம். மதியம் உணவு முடிந்துவிட்டது. சூரியன் இரக்கமின்றி மதிய வெப்பநிலையை நான் இதற்கு முன்பு அனுபவித்திராத அளவிற்கு உயர்ந்து இருக்கிறது. ஆனால் இப்போது நாம் பூமத்திய ரேகையிலிருந்து வெகு தொலைவில் இல்லாத ஒரு அட்ச ரேகையில் இருக்கிறோம். பெரும்பாலான மக்கள் நிழலான தோப்புகளுக்குள் சென்று ஒரு தூக்கம் எடுக்க மறைந்துவிட்டார்கள். இந்தியா சுறுசுறுப்பை வளர்க்காத ஒரு காலநிலைக்கு சாதகமாக இருப்பதற்கு நான் ஒரு முறை நன்றி கூறுகிறேன். எனவே தேவையற்ற அறிவிப்பு அல்லது சலசலப்பு இல்லாமல் நான் விரும்பும் வழியில் மகரிஷியை அணுக முடிகிறது. நான் பெரிய மண்டபத்திற்குள் நுழைந்து அவர் அருகில் அமர்கிறேன். திவானில் வைக்கப்பட்டுள்ள சில வெள்ளை மெத்தைகளில் அவர் பாதி சாய்ந்து கொள்கிறார். ஒரு உதவியாளர் புங்கா விசிறியை இயக்கும் கயிற்றை சீராக இழுக்கிறார். கயிற்றின் மென்மையான சத்தமும் காற்றில் புங்கா விசிறி போகும் சத்தமும் கேட்கிறது. மகரிஷி தனது கைகளில் ஒரு மடிந்த கையெழுத்துப் பிரதி புத்தகத்தை வைத்திருக்கிறார். அவர் மிகவும் மெதுவாக ஏதோ எழுதுகிறார். நான் உள்ளே நுழைந்து அமர்ந்து இருந்த சில நிமிடங்களுக்குப் பிறகு அவர் புத்தகத்தை ஒதுக்கி வைத்துவிட்டு ஒரு சீடரை அழைக்கிறார். அவர்களிடையே தமிழில் சில வார்த்தைகள் பேசப்படுகின்றன. அந்த நபர் தனது குரு நான் அவர்களின் உணவை உட்கொள்ள முடியாமல் போனதற்கு வருத்தம் தெரிவிக்கிறார். அவர்கள் எளிமையான வாழ்க்கை வாழ்கிறார்கள் என்றும் ஐரோப்பியர்களுக்கு முன்பு ஒருபோதும் உணவளித்ததில்லை என்றும் அவர்கள் என்ன சாப்பிடுகிறார்கள் என்றும் தெரியவில்லை என்றும் அவர் விளக்குகிறார். மகரிஷிக்கு நன்றி கூறுகிறேன். மேலும் அவர்களின் மசாலா இல்லாத உணவுகளை அவர்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி அடைவேன் என்றும் கூறுகிறேன். மீதமுள்ளவற்றுக்கு நான் நகரத்திலிருந்து சில உணவை வாங்குகிறேன். அவரது ஆசிரமத்திற்கு என்னை அழைத்து வந்த தேடலை விட உணவு முறை பற்றிய கேள்வி மிகவும் குறைவான முக்கியத்துவம் வாய்ந்ததாக நான் கருதுகிறேன்.
முனிவர் கவனமாக கேட்டுக் கொள்கிறார். அவரது முகம் அமைதியாகவும் அசைக்க முடியாததாகவும் உறுதி உள்ளதாகவும் இருக்கிறது. இது ஒரு நல்ல விஷயம் என்று அவர் நீண்ட நேரம் கருத்து தெரிவிக்கிறார். இது அதே கருப்பொருளை விரிவுபடுத்த என்னை ஊக்குவிக்கிறது. ஐயா, நான் நமது மேற்கத்திய தத்துவங்களையும் அறிவியலையும் படித்திருக்கிறேன். நமது நெரிசலான நகரங்களில் மக்களிடையே வாழ்ந்து பணியாற்றியுள்ளேன். அவர்களின் இன்பங்களை பார்த்திருக்கிறேன். அவர்களின் லட்சியங்களில் சிக்கிக்கொள்ள என்னை அனுமதித்திருக்கிறேன். ஆனால் நான் தனிமையான இடங்களுக்குச் சென்று ஆழமான சிந்தனையில் தனிமையின் மத்தியில் அங்கு அலைந்திருக்கிறேன். நான் மேற்கத்திய முனிவர்களிடம் கேள்வி கேட்டிருக்கிறேன். இப்போது நான் என் வாழ்க்கையை கிழக்கு நோக்கி திருப்பிவிட்டேன். நான் அதிக வெளிச்சத்தை தேடுகிறேன். மகரிஷி தலையை ஆட்டுகிறார். ஆம், எனக்கு நன்றாக புரிகிறது. நான் பல கருத்துக்களை கேட்டிருக்கிறேன். பல கோட்பாடுகளை கேட்டிருக்கிறேன். ஒரு நம்பிக்கை அல்லது மற்றொரு பொய்யின் அறிவுசார் சான்றுகள் என்னைச் சுற்றி குவிந்துள்ளன. நான் அவற்றால் சோர்வடைந்துவிட்டேன். தனிப்பட்ட அனுபவத்தால் நிரூபிக்க முடியாத எதையும் சந்தித்திருக்கிறேன். அப்படி சொன்னதற்கு என்னை மன்னியுங்கள். ஆனால் நான் மதவாதி அல்ல. மனிதனின் பொருள் இருப்புக்கு அப்பால் ஏதாவது இருக்கிறதா? அப்படியானால் அதை நானே எப்படி உணர முடியும்? எங்களைச் சுற்றி கூடியிருக்கும் மூன்று அல்லது நான்கு பக்தர்கள் ஆச்சரியத்துடன் பார்க்கிறார்கள். தங்கள் எஜமானரிடம் இவ்வளவு கொடூரமாகவும் தைரியமாகவும் பேசியதன் மூலம் நான் துறவியின் நுட்பமான ஆச்சாரத்தை புண்படுத்தியிருக்கிறேனோ எனக்கு தெரியாது. ஒருவேளை எனக்கு அது கவலையுமில்லை. பல வருட ஆசையின் குவிந்த எடை எதிர்பாராத விதமாக என் கட்டுப்பாட்டை மீறி என் உதடுகளைத் தாண்டி அந்த சொற்கள் சென்றுவிட்டது. மகரிஷி சரியான மனிதர் என்றால் நிச்சயமாக அவர் புரிந்து கொண்டு மரபுகளிலிருந்து வெறும் குறைபாடுகளை ஒதுக்கித் தள்ளுவார். அவர் வாய்மொழியாக எந்த பதிலும் அளிக்கவில்லை. ஆனால் அந்த சிந்தனையில் மூழ்கியிருக்கிறதாகத் தெரிகிறது. சிந்தனை தொடர். வேறு எதுவும் செய்ய முடியாததாலும் என் நாக்கு இப்போது தளர்ந்து விட்டதாலும் நான் அவரை மூன்றாவது முறையாக கேள்வி கேட்கிறேன். மேற்கத்திய ஞானிகள், நமது விஞ்ஞானிகள் அவர்களின் புத்திசாலித்தனத்திற்காக பெரிதும் மதிக்கப்படுகிறார்கள்.
ஆனால் அவர்கள் வாழ்க்கையில் பின்னாலுள்ள மறைக்கப்பட்ட உண்மையை மிக குறைவாகவே வெளிச்சம் போட்டு காட்ட முடியும் என்று ஒப்புக்கொண்டுள்ளனர். நமது மேற்கத்திய முனிவர்கள் வெளிப்படுத்த தவறியதை உங்கள் நாட்டில் சிலர் கொடுக்க முடியும் என்று கூறப்படுகிறது. இது சாத்தியமா என்று நான் கேள்வி கேட்கிறேன். நன்றி, வணக்கம். ரம ரமா பூ போட்டு.